மக்களுக்கு யார்கிட்ட டாக்டரை காசு சாட்சி செஞ்சது?
காசு வாங்கினீங்க.
நாங்கள் யார் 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 கழிக்கிற யார்கிட்ட கேட்டு நாங்க டாக்டர்கிட்ட காசு டாக்டருக்கு தாங்கன்னு சொல்லி யார்கிட்ட நான் போய் கேட்டது காசு? யார்கிட்ட போய் கேட்டது?
இணையதளத்துல டாக்டர் இணையதளத்துல டாக்டர் ஆதரவாளர் பொங்கி பொங்கி காசு வாங்குது, ஜனம் தருகுது நம்பி உங்களுக்கு.
யார்கிட்ட? உங்கள்கிட்ட கேட்டனாங்களா? உங்கள்கிட்ட கேட்டனாங்களா?
நீங்க நீங்க பொது வழியில கதைக்க யாரு யாருக்கண்டு ஜனம் தருகுது? உங்களுக்கண்டு தந்ததுகள்.
உங்கள்கிட்ட கேட்டனாங்களா?
ஒன் மினிட் ஒன் மினிட். பின்ன யாருக்காண்டி தந்தது?
நீங்க நீங்க டாக்டருக்கண்டு தந்தது.
முதல் உங்களோட சொந்த ஐடியில வாங்க, நீங்க யாருன்னு தெரியும். முதல் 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 உங்களோட சொந்த ஐடியில வாங்க, யாருக்காண்டி தந்தது எங்களுக்கு காசு?
உங்களை நம்பி தரையில்லையே, உங்களை தனியை நம்பி தரையில்லையே.
யார் சொன்னது?
யார் சொன்னது? டாக்டரை நம்பி தான் அவங்க ஜனம் சொல்லுது தானே. டாக்டரை நம்பி
சரி சரி டாக்டர், ஐயோ டாக்டர் ஐயா பாப்பு
ஒன்றுதான் தருவானா?
அண்ணா சதீஷ் அண்ணா, சதீஷ் அண்ணா கொஞ்சம் இருங்க, இவர் கேப்போம். அண்ணா இங்க வாங்க,
வாங்க. யாரை நம்பி தந்தது? இந்த தளத்துல நிக்கிற எல்லாரும் தான் தந்தது. யாராவது ஒரு ஆள் சொல்லட்டும். வைத்தியரை
நான் வைத்தியரை நம்பி நாங்க ஒரு தரம் கொடுக்கல ஐயா. அவனுக்கு விசார் இவனுக்கு தெரியும். நாங்கள் நம்பினது TamilBox தான். சரியா? வைத்தியரை நம்பி வரையில.
உழைப்பு நடத்துறீங்க எல்லாரும்.
அந்த டாக்டர்
பைத்தியமா உனக்கு? டாக்டரை நம்பி நாங்க காசு கொடுக்கல. நாங்க பயணிச்சு நாங்கல்ல நாங்க
கோமாளிய வச்சு
அது தெரியுமா உனக்கு?
நீங்க நீங்கள் வீடு வெளிநாட்டுல வேலை இல்லாட்டாலும் தளத்தில நிக்கிறீங்க.
எங்கட தளத்துல உள்ள ஒருதானே.
அடே நீ பவன் பவன்
டாக்டருக்காண்டி காசு கொடுத்த நான் முடிஞ்சா
பவனியா பவனியாவிலே எத்தனை விடுதலை புலிகள் இந்த பொம்பளைகளை கெடுத்தனி என்று எங்களுக்கு தெரியும் தானே.
நீங்கள் தானே.
அடே, புலத்தில புலத்தில
நீங்கள்
நீங்கள்
ஆ நீ ஊழல்
புறம்போக்கு நாய் சரித்திரம் பெண்ணாடு.
அந்த புலத்தில இருந்து புலத்தில இருந்து மாணிக்க
நிப்பாட்டு
இவர் அந்த ஜெகன்தாஸ் பின்னால டாக்டருக்கு பின்னால குண்டி கழிக்க வந்துருக்கிறவர் இவரையா? ஆ சரி சரி, வணக்கம் வணக்கம். என்ன மாதிரி என்ன மாதிரி என்ன டாக்டர் காசு தாராரு உங்களுக்கு?
இங்க எங்களுக்கு டாக்டர் ஒன்றும் தேவையில்லை.
இல்ல இல்ல என்ன டாக்டர் டாக்டர் தரலையே தான் வாய்க்குள்ள கழியுது உங்களோட. என்ன வாயால கழியுது உங்களோட?
அங்க கிளிப்பு கட்டின மாதிரி கிளிப்பு கட்டின மாதிரி
இங்க வாங்க. அதுதான் சொல்றமே.
ஒரு ஆளை கூட்டி கொண்டு டாக்டர் பேருக்கு தான் காசு தந்தேன்னு தளத்துல உள்ள
எவனாவது ஒருத்தனை கதைக்க சொல்லு பாப்போம். எவனாவது ஒருத்தன்.
உங்களோட உங்க உங்களோட கதை உங்களோட உங்களோட கதையை கேட்டு நான் கூட குலைக்கிறார் அப்படியே.
சொல்லுங்க பாப்போம்.
அடே, அடே, ஜெகன்தாஸ், அடே, ஜெகன்தாஸ், நீ அந்த டாக்டருக்கு பின்னால
உனக்கு எங்கட கதையை கேட்டு உனக்கு தான் நாய் பதில் சொல்லுது. அதாக்கள் நாய்கிட்ட பதிலாக்கள் நீ நாய் உனக்கு தான் பதில் சொல்லுது.
அடே ஜெகன்தாஸ், ஜெகன்தாஸ், நீ டாக்டருக்கு பின்னால அவர் என்ன குண்டி கழுவுறாருன்னு சொல்லி வீடியோ எடுத்து போட்டு
தளத்துல வந்து நின்று நீங்க தான்டா பேச்சு புரண்டீங்க.
கூட்டமா எப்படி பிறந்த
அண்ணா இறக்கி
பேக்கு பிறந்த கூட்டங்கள்.
நாங்கள் இல்ல, நாங்கள் நேர்மையா பயணிக்கிறோம்.
ஆ
அதாலதான் துணிஞ்சு இன்றைக்கு நிக்கிறோம் தளத்துல.
அதான் தெரியுது.
வந்து
அதான் புலாட்டுல
அடே
வைத்தியரை சொல்ல சொல்லுங்க அப்ப அவற்றை பேருக்காண்டி ஒரு தான் இந்த தளத்துல காசு
பவனியா பவன் பவன் பவனியாவுல புலத்தில இருந்து எவ்வளவு
இல்ல,
தந்தானது.
வேலை செஞ்ச நீங்க.
கலந்து விடுங்க,
நாங்கள் நேர்மையா பயணிக்கிறோம். கல்லற கல்லறன்னு தோல் உரிச்சு காட்டுறோம்.
ஜெகன ஜெகனையா நீங்க ஜெகனையா நீங்க புலாட்டில இருந்து பவனியால இவ்வளவு வேலையை
நாங்க புளொட்டில இருந்தவன்
அது ஜெகன்தாஸ்,
செஞ்சீங்க.
காட்டுங்க இருக்கா பாப்போம்.
ஜெகன் அவர் அவர் எங்க இருந்தாலும் பரவாயில்ல ஜெகன்தாஸ், உங்களை மாதிரி டாக்டருக்கு பின்னால பாத்துக்க தெரியல சரியோ?
புளொட்டில இருந்தவன் நீங்கள் எத்தனை போய் சொன்னாலும் எங்கட மக்களுக்கு தெரியும் நாங்கள் யாருண்டு. நீங்க நிரூபிங்க. நாங்க புளொட்டில இருந்த நாங்கள்
நாங்க டாக்டருக்கு பின்னால தெரியல, நீங்க தான் திரிக்கிறீங்க. நாங்க
நீங்கள்
அண்ணா
டாக்டருக்கு பின்னால திரியக்க வேற
ஈபிடிபிக்கு பின்னால
தியாகி அண்ணி ஒரு ஏத்துங்க,
வேலை இல்லையே.
தெரிஞ்சது எங்களுக்கு தெரியும்.
தியாகி அண்ணி ஒரு ஏத்துங்க அண்ணா, என்ன இறக்கி இருக்கா
நீங்க செய்ததெல்லாம் தெரியுமா?
தியாகி அண்ணி ஒரு ஏத்துங்க கதைக்கணும்.
ஓ வாரன்
நாங்கள் இங்க டாக்டருக்கு
ஒருக்கா நில்லுங்க.
தியாகி
பின்னால திரியல,
அடே
தியாகி
நீங்க தான் டாக்டர் பேரை பயன்படுத்தி பயன்படுத்தி உங்க காசு வாங்குறீங்க.
ஜெகன்தாஸ், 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 ஜெகன்தாஸ் கொஞ்சம் இருப்பா.
ஆர் நீங்கெல்லாம் பின்னால திரியுறீங்க, நாங்கள் இல்ல.
நீ தான் டாக்டருக்கு பின்னால குண்டி கழிக்க தெரியா? நில்லு நில்லு ஒருக்கா ஒருக்கா நில்லு.
யார் குண்டு கழிட்டு யார் அந்த ஜெகராஜ்?
டாக்டருக்கு நீ தான்டா கழிக்க தெரியுற, அப்புறம் யாருடா?
எனக்கு தெரியாது ஜெகராஜ்.
அடே நீ நீ உனக்கு டாக்டர், நீ முதல் டாக்டரை தூத்தி கந்திரிஞ்ச, இப்ப வந்து திரும்ப டாக்டர் டாக்டர்னு தூக்கி அடி செந்திரிற நீ.
நாங்கள் துணிஞ்சவங்கள், எதிர்த்து நிக்கிறவங்க. ஓகே,
ஏழு அடே
அதே நாங்கள் இந்த டாக்டரை தூக்கி பிடிக்கல, நீங்க தான் தூக்கி பிடிச்சு வழிஞ்ச இப்ப
நீங்கெல்லாம் தூக்கி
ஐயோ
கஷ்டமா கிடக்குது.
முடிஞ்சா வைத்தியரை சொல்ல சொல்லுங்க. அவருக்காண்டி காசு இந்த தளத்துல என்னட்ட தந்தேன்னு ஒரு தடவை வச்சு நிரூபிக்க சொல்லி முடிஞ்சா இது சேலஞ்ச். எந்த தளத்துல உள்ள யாராவது ஒரு ஆள் வைத்தியத்தை
ஆ ஏழு மண்டா ஓட்டு தானே
நீங்கள் தானே
பேருக்காண்டி எனக்கு
பைத்தியம்
கெஞ்சி நீங்கள் நீ
காசு தந்தேன்னு முடிஞ்சா நிரூபிங்கோ.
பைத்தியாருன்னு போட்டுறாங்கடா, நாங்கள் பைத்தியனுக்கு போட்டுனாங்களா?
நீங்கள் தானே கெஞ்சி கெஞ்சி நீங்கள் நீங்க தான் பைத்தியக்காரர்.
நாங்கள் யார்கிட்ட கெஞ்சினாங்க?
வெளிநாட்டுல இந்த இங்க
எந்த வைத்தியர்கிட்ட கெஞ்சினாங்க?
அண்ணா அண்ணா எல்லாம் ஒரு நிமிஷம்
ஊரில நிக்கலாம வெளிநாட்டுல போய் நிக்கிற
அண்ணா அவருக்கு நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க,
அண்ணா ஒரு நிமிஷம்
பைத்திய கூட்டங்கள்,
தியாகி இருக்கா கதைங்கோ.
அண்ணா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பொறுங்க அண்ணா.
பைத்திய கூட்டங்கள்.
அரே ஊழல் ஒழிப்பு ஊ- ஊழல் ஒழிப்பு பட ஹலோ, இந்த ஊழல் ஒழிப்புன்னு சொல்லி நீங்க பேரை வச்சு வந்தீங்கன்னா முதல்ல அர்ச்சுனாண்ட ஊழல் ஒழியுங்க.
ஆ ஓகே ஓகே.
அட நீங்கள் தானடா ஊழல் ஊழல்வாதிகள். இங்க
யாரு காசு வாங்கினவன்? காசு வாங்கினவன் தான் ஊழல்வாதி.
அடே இங்க இயக்க இங்க இயக்கத்தை
காசு கொடுத்தவன் ஊழல்வாதி. உனக்கு என்ன ப- மண்டைக்குள்ள மூளை இருக்கா
அடே
இங்க கொஞ்ச
உனக்கு?
அடே
கொஞ்ச
கொஞ்சம் கேளு.
ஊழல் ஊழல் ஒழி ஊழல் ஒழிப்பு
நாள் கொஞ்ச நாள் இயக்கத்தை தாண்டி
மண்டைக்கு இருக்கிற மூளையை
படை பேரை
திரிஞ்சி வினா அனுப்பி கொண்டு
கலட்டி வச்சுட்டு நான் கதைக்கிறாய்.
வச்சுக்கொண்டு அர்ச்சுனாக்கு
இங்க
கதைக்கிறத ஒழுங்கா
ஆதரவு தெரிவிக்கிறீர்களே, இந்த பேருக்கு ஒரு அர்த்தம் இல்லாம
வெளிநாட்டுல போய் நின்று கொண்டு அங்க அங்க காசு அடிக்கிறீர்கள். இதுதான வேலை உங்களோட வேலை.
காசு அடிக்க இல்லைன்னு சொல்றியா அப்ப நீ?
போகுதா?
நீங்க இங்க அடிச்ச நீங்களான உண்டு
ஊழல் ஒழிப்பு படை என்று
எங்க எங்க
இயக்கங்களோட பின்னால வாழ
பேரை
எங்க யார்
பிடிச்சு.
வச்சுக்கொண்டு
அடிச்சது?
ஓ
எங்க யார் அடிச்சது சொல்லு.
வைத்தியருக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க.
அடே இயக்கத்தின் பேரை பயன்படுத்தி காசு அடிக்கிறீர்கள்.
எங்க அடிச்சது?
வெளிநாட்டுல போய் நின்று இப்ப இப்ப அர்ச்சுனா பயன்படுத்தி அடிக்கிறீர்கள்.
அதான் ஆ- ஆட்டா அடிச்சது காசு. காசு அடிச்சது ஆட்டா.
ஓ மக்களுக்கு தாங்க மக்களுக்கு தாங்க
யார் காசு அடிச்சது?
அர்ச்சனா
மக்கள் இப்ப சேவை செய்கிறோம் சொல்லி விட்டுட்டான வெளிநாட்டுல நின்று
அர்ச்சனா
அது- அதுதான் உதுதான் உதுதான்
உழைக்கிறீங்க.
மயிராடா நாயே.
ஓ ஓ அடே அர்ச்சுனா அப்படி செய்யலடா,
உண்ட அர்ச்சனா செய்யறாட்டா. உண்ட அர்ச்சனா தான்டா செய்யறாட்டா காசு கொடுக்க.
அடே நீ இப்ப வால் பிடிச்சேன்
அர்ச்சுனா செய்யல.
பல கோடிகளை பல கோடிகளை ஏப்பம் விட்டு இருக்கிறான்டா.
திரியிறா இல்ல, நீ வால் பிடிச்சேன் திரியா, அர்ச்சுனா தாண்டா இதை செய்யறான் தெரியும்.
அதே வால் பிடிச்ச அர்ச்சுனா தந்த வேலையை விட்டுட்டு மக்களுக்காக இறங்கி நிக்கிறான். நீங்கள் ஓ
மக்களுக்காக வாயில கதைக்க பண்ணா சரியா?
மக்களுக்காண்டி என்னத்தை செய்தவர்?
நீ தாண்டா பின்னால திரியிற பின்னால தெரியும்.
மக்களுக்கு மக்கள்
நாங்கள் அனுப்பினதை விட
அடே அடே அடே
காசுக்காக இறங்கி நிற்கிறார்.
எல்லாருமா எத்தனை கோடி அனுப்பியிருக்கிறோம் அந்த காசு எங்க?
டேய் நீங்கள் அடே நீங்க அடே நீங்க தானடா
வேலையை
கௌசல்யாண்ட
உங்க
வேலையை விட்டுட்டு
வீட்டோட
உங்க
மக்கள் காசுக்காக
காப்போம்.
அர்ச்சுனாண்ட வேலை வேலை வட்டிக்கு போகாம அர்ச்சுனாண்ட பேரை
இறங்கி நிற்கிறார். வேலையை விட்டுட்டு மக்கள் காசுக்காக
யார் யார் வேலை வெட்டிக்கு
பயன்படுத்தி கொண்டு தளத்துல
இறங்கி நிற்கிறார்.
போயில்ல?
நின்று உழைக்கிறீங்க.
யார் வேலை வெட்டிக்கு போயில்ல?
ஓ
நீங்களும் அர்ஜுனா தான் வேலை வெட்டிக்கு போகாம கொள்ளை அடிக்கொண்டிருக்கிறீர்கள்.
ஓ நீ அடே நீங்கள் இத தளத்தில தானே நிக்கிறீர்கள்.
வேலையை விட்டுட்டு மக்கள்
நாங்கள்
விடிஞ்சா பொழுது
காசுக்காக இறங்கி
இந்த தளத்துல நின்றாலும்
அர்ச்சுனாண்ட பேரை சொல்லி சொல்லி
நிற்கிறார்.
நாங்க வேலை கொண்டு தான் நிக்கிறோம்.
உழைக்கிறது.
உங்களை மாதிரி அர்ஜுனா மாதிரி கொள்ளை அடிக்க இல்ல.
ஓ என்ன வேலை செய்கிறோம்? அதுதான் வேலை வட்டி இல்லாத வேலை, ஊரா விட்டு கதை கதைக்கிற வேலை, ஊரா வட்டி.
ஆ
அடே டேய் உன்ன மாதிரி டேய் உன்ன மாதிரி கௌசல்யாவும் டாக்டரும் எங்க திடீர்னு உன்ன மாதிரி விளக்கு பிடிச்சேன்றா திரியிறாங்களா? நீ தான் விளக்கு பிடிச்சேன்னு வீடியோ எடுத்து திரியிற.
அடே அவங்க வெளிப்படை அவங்க வெளிப்படை அடே அவங்க வெளிப்படை அதிர்றாங்க.
டேய் அடே உனக்கு
நீங்க
இல்ல வெளிப்படையா
கௌசல்யாவும் டேய் சொல்ற கேண்டா
உங்க ரூமை பூட்டி
தங்கச்சி
ஜெகன்தாஸ்,
வச்சது தெரியாது.
தெரியும், தங்கச்சி.
டேய் நீ சொல்றேன் கேளுடா பேயா. அடே
டேய் அவங்க அடே அடே அவங்க வெளிப்படையா திடீர்னாங்க. நீங்க
நீ கௌசல்யாவையும் டாக்டரும் என்ன செய்யறாங்க? காருக்குள்ள என்ன அடிக்கணும்னு சொல்லி நீ செம்பு அடிச்சுக்கிட்டு வீடியோ எடுத்து போட்டு புலப்பு நடிச்சுட்டு இருக்க. மாமா வேலை பாக்குற மாமாடா நீ. நீ ஒழுங்கா டேய் நீ ஜெகன்தாசனடா நீ.
நீ வச்சிருந்தா தெரியாதடா. யாருடா நீ? யாரை பத்தி கதைக்கிற? அடே உடனடியா உனக்கு ஆரண்டு தெரியாது பேயா. நீ இந்த ரூமுக்கு தெரியுமா இருக்கா கூட்டி கொண்டு வச்சு அடிச்ச அது எனக்கு தெரியாது.
TamilBox TamilBox இதெல்லாம் தேவையில்லாத இந்த தளத்துக்கு அப்பாற்பட்ட ஆட்களை வச்சிருக்காம அனுப்புங்க TamilBox. சும்மா ஏன் TamilBox எங்கட தளத்தை நீங்க வீணா
போதே எனக்கு ஒரு சின்ன ஒரு
எனக்கு தான் எனக்கு தான்
அப்ப அவரை விமர்சிக்கிற அளவுக்குன்னு சொன்னா இது சரியா போகுமான்றது எனக்கு தெரியல. ஆனால் நான் உள்ளுக்கு இருந்த நான் யாராவது ஒருத்தவங்களுக்கு ஏதாவது பிரியோசனம் நடக்கும்ன்ற ஒரு கொள்கைக்காகவையும், ஏன்னா இன்னைக்கு அவர்னால தான் இந்த இன்னைக்கு தமிழ்நாட்டுல சொல்ல தேவையில்ல, சின்ன பொடியெல்லாம் கதைக்கிறான் தமிழ் தேசியத்தை பத்தி, தமிழ் வீரனை பத்தி கதைக்கிறான். இன்னைக்கு அவர்னால தான் இன்னைக்கு அது அப்படி ஒரு இது வளர்ந்துருக்கு. அவரை மட்டம் தட்டி அரசியல் செய்யறோம்ன்றது அது சரியா வருமான்றது தெரியல. இன்னைக்கு வளர்த்து விட்டவர் அவர், இன்னைக்கு வளர்த்து விட்டு இன்னைக்கு இந்த அளவுக்கு கொண்டாந்து வச்சிருக்காரு. அவரை பத்தி நான் எனக்கு தெரியாது, பார்த்ததும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் அவருடைய கதைகளை நான் கேட்டிருக்கேன், இது கேட்டிருக்கேன். நான் அதுக்கு பிறகுதான் இதுக்குள்ள கொஞ்சம் நல்லாவே பயணிக்க எல்லாருக்கும் தெரியும். தானா கிருஷ்ணா இருக்கலாம், நீங்க யாரை வேணாலும் கேட்டு பார்க்கலாம் நான் எப்படின்னு என்ற மேல
என்ன விளங்கையில என்ன நந்தீஸ் இப்ப சொன்ன நீங்கள் நெட்போலியன்?
இல்ல இல்ல அவர் வெளியில அங்கே.
ஓ ஹலோ ஜுவான், யாரு யுவான் டபுள் பாக்ஸ்?
ஓ ஜுவான் நிக்குது, என்ன பிரச்சனை?
வணக்கம்.
ஹலோ
சொல்லுங்க ஐயா.
ஓ ஜுவான் வந்து டாக்டரோட கதவு திறந்து விடுறவர்.
அது
சரி, ஓகே ஓகே, அதுதான்
டிசிசி மீட்டிங்.
அப்ப நீங்க என்ன திறந்து விடுறீங்க
ஐயா? நான்
இப்ப இப்ப என்ன கதைக்கிற?
நீங்க என்ன வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்க. நீங்க ஓபனா கதைக்க வாங்க.
நீங்க வந்த விஷயத்தை சொல்லுங்க முதல். ஜுவான் என்ன
இவர் வந்து பிஃபோர் டிசிசி மீட்டிங் கிளிநொச்சி Open the door car.
அது பிரச்சனை இல்ல. எல்லாரும் ஒரு நேரம் ஆதரவா தான் இருந்தாங்க. இப்ப எதிர்த்துட்டா உங்களோட விஷயத்தை சொல்லுங்க.
ஓ பிலிப்பா சொல்லுங்க, வர வேண்டாம் வடமராட்சி பக்கம்.
ஏன் வந்தா என்ன செய்வீர்கள்? நான் கூட்டி கொண்டு
வந்தா என்னத்தை செய்ய போறீங்க?
நந்தி ஒரு ஒரு நிமிஷம்.
நடக்கும்.
திலீபண்ணா திலீபண்ணா நீங்க ஒண்ணும் கதைக்க வேணாம்.
வடமராட்சி நாங்கள் அனுப்புறோம், நீங்க ஒருக்கா தொட்டு பாருங்க பாப்போம். நீங்கள் கணக்க எல்லா தளத்திலையும் கத்தி காட்டு.
நான் வடமராட்சி வெள்ளத்துறை வாரீங்களா?
வடமராட்சி
உண்டா,
வடமராட்சி எந்த இடம்? அடே வடமராட்சி எந்த இடம்?
நீங்க டாக்டர் ஆட்சி கூட நான் எப்படி
ஐயோ கொஞ்சம் பொறுங்க ஐயா, எல்லாரும் பொறுங்க.
சொல்லுங்க அந்த இடத்துல
ஆதரிச்சு போட புளியா ரோங்கா கேக்குறீங்க.
ஏய் நாங்கள் வடமராட்சிக்கு திலீபண்ணா
நீங்க டாக்டர் தெரியாம ஆதரிச்சீங்களே, ஆதரிச்சீங்க.
கள்ள ரெண்டு தெரிஞ்சது தூக்கி எறிஞ்சோம். கள்ள
டாக்டரை தெரியாம ஏன் ஆதரிச்ச நீங்க?
யாரும் கதைக்காதீங்க. யாரும் கதைக்காதீங்க நந்தீஷ்.
திலீபண்ணா கொஞ்சம் பொறுங்க. திலீபண்ணா கொஞ்சம் பொறுங்க.
கொஞ்சம் பொறுங்க.
யாரும்
நீங்க யாரும்
திலீப் உங்களால எத்தனை பேர் இருந்தாலும் பிரச்சனை இல்ல.
நந்தீஷ்.
ஒருக்கா முடிஞ்சா தொட்டு பாருங்க யாருண்டாலும்.
யாரு நந்திதனே?
அண்ணா நான் உங்களுக்கு தமிழ சொல்றத விளங்க இல்லையா? உங்களை ஆதரிச்சு கூட ரோங்கா கேக்குறீங்க.
வடமராட்சி வாங்க பாப்பா வந்து திலீப்பண்ணாவே.
நந்திதனே, நாங்க இப்ப இங்க
நான் ஆதங்கங்களே சொல்லி இப்ப நான் நான் சொல்றேன் TamilBox.
என்ன ஆதங்கம்? இல்ல இல்ல
நீங்கள் வந்து ஏன் அவரை ஆதரித்த நீங்கள் பன்னி வந்த மாதிரி தான் நீங்களும் போட்டீங்க.
நாங்கள் கள்ளனண்டு தெரிஞ்ச அப்புறம் ஆதரிக்க மாட்டோம். கள்ளனண்டு தெரிய மட்டும்தான் யாரையும் ஆதரிப்போம்.
அண்ணே நான் நான் என்ன செய்வீர்கள்? இவன் பிறகு அறநிப்பாட்டுகள்
வேறு யார் நண்டு நிப்பாட்டினாலும் நாங்கள் எங்களுக்கு உங்களை திருப்பியும் ஏத்துறோம். ஏனண்டா இன்னும் களவு
உங்களை பாட்டு அடிச்சவன் யாருன்னு தெரியுமா? பாட்டு தந்தவன் யாருன்னு தெரியுமா? உங்களுக்கு உங்களை பாட்டு தந்தவன் யாருன்னு தெரியுமா?
அண்ணா பாட்டு அடிக்கிற முக்கியம் இல்லையா அண்ணா? பாட்டு அடிக்கிற முக்கியம் இல்லையா?
இல்ல காசு கொடுத்து படிச்சாலும் நான் தான். யார் யார் பாட்டு தந்தான்னு கேளுங்க.
எங்களுக்கு
பாட்டு அடிக்கிற முக்கியம் இல்லையா?
TamilBox நந்தீஷ் நிஷா
நேர்மையா பயணிங்கண்ணே. பாட்டு அடிக்கிற முக்கியம் இல்லையா? நான் யாரு திலீபண்ணா கொஞ்சம் பொறுங்க. நீங்கள்
நிஷா உங்களை நல்லா தெரியும் எனக்கு. ஜெகதீசன் மச்சான் படுவா தெரியும்.
இங்க ஜெகதீசனை பத்தி
நிஷாந்த் தம்பி.
நாங்களும் இந்த இந்த இடத்துல தான் கதைக்கிறோம் தானே. பாட்டு அடிக்கிற முக்கியம்
நீங்க வந்து டச்சோட இருக்கிற நிஷாந்த் என்ன தெரியும்? நந்தீஷ்
நிஷா அவருக்கு நிப்பாட்டுங்க. நிஷா
நேர்மையா பயணிச்சா நீங்க டாக்டர் பயணிச்சீங்க, எனக்கு கண்டு விட்டீங்க அதை சொல்லுங்க.
விளங்கல
நிஷாந்த் சொல்லுங்க ப்ளீஸ்.
அவருக்கு நிப்பாட்டுங்க.
என்னத்துக்கு கண்டு விட்ட நீங்கள்?
டாக்டரை விட்டதோ?
நிஷா
துரோகி அவனோட தமிழ் மக்களுக்கான துரோகி என்றபடியா நாங்க விட்டவனா? அதுல என்ன தப்பு இருக்கு?
இல்ல நீங்கள் டாக்டர் வந்து ஒரு யாரோட திலீப் பண்ணியோட
நிப்பாட்டுங்க.
விளங்கல.
நிஷா நிப்பாட்டுங்க. நிஷா தயவு செய்து நிப்பாட்டுங்க.
திலீபண்ணா கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க.
நிஷாந்த் உங்களுக்கு என்ன எல்லாம் தெரியும்? என்ன தெரியும் உங்களுக்கு? இல்ல
எல்லாம் தெரிஞ்சபடி தான் கதைக்க வந்திருக்கேன்.
நிஷாந்த் நான் நந்தி நான் கதைக்கிறேன்.
ஓ நந்தி சொன்னா உங்களுக்கு நான் வரைக்கும் மரியாதை வந்திருக்கிறேன்னா அந்த மரியாதையை நானும் காப்பாத்தணும், நீங்களும் காப்பாத்தணும்.
நிஷாந்த், please, நான் நந்தி நான் கேட்கிறேன். நான்
அண்ணா நீங்கள் ஆறுண்டாலும் இருங்கோண்ணா, நீங்கள் ஆறுண்டாலும் இருங்கோ.
please,
அந்த வெறுட்டுற வேலையில இங்க காட்டாங்க சரி.
நீங்க
இருக்கு ஆட்கள். வடமராட்சியில எங்களுக்கு எல்லா இடமும் இருக்கு.
தம்பி நீங்க கொத்தி கொண்டு இருக்கோம், நிஷாந்தோட காய்ச்சி கொண்டு இருக்கிறேன்.
நந்திதனே நந்திதனே இந்த திலீப்
நான் விரட்டே இல்லையா போ? நான் நிஷாந்தோட காய்ச்சி கொண்டு இருக்கேன், நீங்க போ, பேசாம இருங்க.
நிஷா ப்ளீஸ் நிப்பாட்டுங்க. எல்லாரும் நிப்பாட்டுங்க ஒருக்கா, தயவு செய்து நிப்பாட்டுங்க. நந்தீஷ் இப்ப யாரும் கதைக்காதீங்க. யாரும் கதைக்காதீங்க.
ஐயா நன்றி.
யாரும் கதைக்காதீங்க, மியூட் பண்ணுங்க. அண்ணா அண்ணா இப்ப அண்ணா கதைக்காதீங்க, மற்றவங்க மியூட் பண்ணுங்க. சார் நந்தீஷ் இப்ப சொல்லுங்க, என்ன கதைக்கணும்னு சொல்லுங்க. நீங்க
நீங்க டாக்டரோட நல்லா செயற்படுறீங்க, உங்களை எதிரி என்றது.
யாரு?
டாக்டரோட நல்ல விசுவாசமா இருந்த நீங்கள் திலீப் அண்ணா.
ஓகே, நான் டாக்டருக்காக எவ்வளவு
உங்களை தானே பேஸ்புக் எல்லாம் போட்டு கிடக்க போய் மோகன் வழியே.
ஓகே, அப்ப
அதான் என்ன நடந்தா உங்களுக்கு
அதான் நந்தீஷ், உங்களுக்கு தெரியும் தானே நான் டாக்டருக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணேன்னு சொல்லுங்க. ஒரு ஒரு நாலு விஷயங்கள் சொல்லுங்க அப்போ டாக்டருக்கு.
எனக்கு தெரியும்.
எவ்வளவு காசு செலவு பண்ண முடியும் அதை நீங்க அதை நீங்க இப்ப தளத்துல சொல்லுங்க. எவ்வளவு காசு செலவு பண்ணிருப்பேன்னு உங்களுக்கு தெரியும் தான், தெரிஞ்சிருக்கு தானே, சொல்லுங்க அப்போ.
நான் உங்களை ஒரு ஒரு பிள்ளை தான் சொல்லுவேன் நான்.
அண்ணா
என்ன பிள்ளை சொல்ல போறேன்னா உங்களை தான் புள்ளையா சொல்ல.
நான் டாக்டருக்கு பண்ணின விஷயம் நாலு சொல்லுங்க.
திலீப் அண்ணா, திலீப் அண்ணா, listen please, one minute.
Okay சொல்லுங்க.
என்ன சொல்ல வாரேன்னு சொன்னா, நாங்கள் நிவாரண பணி செய்ய எத்தனை பேரை நான் என்ன எடுத்து கேட்டவன் காசு தாராக்கு உங்களை கேட்டது உங்களோட கார்ல இருந்து நான் கேட்டதா இல்லையா?
இல்ல திலீப்பண்ணா, இது தவறான கருத்து. உங்களுக்கு யாரா ஒரு தரம் போன் எடுக்க இல்லையோ காசு அனுப்புறோம்.
அது உங்களுக்கு தெரியாப்பா, நீங்க எல்லாம் இப்ப வந்தால் புண்டை வேற
கதைக்கிறேன், கொஞ்சம் பாருங்க திலீப்பண்ணா.
இவர் இறக்குங்க
நீ தமிழ் வாசனே இந்த பொறியாளர் அந்த நெல்லியடி பக்கம் வர மாட்டா தெரியும்.
இல்ல, கொஞ்சம்
தமிழ் பாக்ஸ் இவர் கூடாத வார்த்தை பயன்படுத்துறார்.
கொஞ்சம் பாருங்க வாரன். இல்ல இல்ல, இத கிளியர் பண்ணி தானே போகணும் திலீப்பண்ணா.
நந்திதனே நந்திதனே, நீங்க கதைக்கிற வசனம் வந்து இப்ப பிள்ளை என்ன இந்த தளத்துல இந்த
உங்களுக்கு யாராவது நிசாண்ணா கொஞ்சம் பாருங்க வாரேன். நிசாண்ணா
இல்ல இவன் வேற கெட்ட பேசுவான், இவன் கூடா கூடா கூடாத தமிழ் பாக்ஸ்.
தளத்துல வந்து நாங்க தூசண தூசண வார்த்தை இல்ல இல்ல இந்த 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 தளத்துல நாங்க தூசண வார்த்தை பேசுறே இல்ல.
நிசாண்ணா கொஞ்சம் பொறுங்க வாரேன்.
நீங்க என்ன
இல்ல
நெப்போலியன்
தூசண வார்த்தை பேசுறீங்க?
நிசாண்ணா கொஞ்சம் பொறுங்க.
ஆ?
இல்ல இவன் என்ன பொறியாரன்னு சொல்றான்?
உங்களுக்கு யாராவது போன் பண்ணி அந்த நிவாரண நேரம் காசு கேட்டவை உங்களுக்கு போடுறேன் திலீப்பண்ணா.
ஆ, என்ன காசு கேட்டாங்க?
ஓ கேட்டவே என்ன கேட்டவே?
ஆ இவர் சொல்றார் யாரும்
ஆ
யாருக்கு?
உங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து போன் பண்ணி கேட்டதா காசு போடுறோம் கேட்டவை யாராவது?
இவன் அங்கட என்ன பேர் அவங்கட
அந்த
ஓ ம- மது
ஆ,
நிவாரண நிவாரண நேரம்
இருக்கிற டைம்ல கேட்டது என்ன கேட்ட உங்களை கேட்ட நீங்க பொண்ணான்னு சொன்னீங்க, நானும் பொண்ணான்னு சொன்னேன். இல்ல மது மது பிளாக் இருக்கிற நேரத்துல உங்களையும் கேட்டது என்னையும் கேட்டது நான் பொண்ணான்னு சொன்னாங்க.
ஆ கேட்டவங்க வேணாம்னு சொன்னாங்க.
கேட்டதா உங்களை திலீப்பண்ணா? கேட்டா கேட்டேன்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லையான்னு எங்களுக்கு தெரியும் யாருன்னு. நாங்க கேட்கல, வேற யாராவது கேட்டிருந்தா.
ஓ, ஆமா ஓமாண்ணா, கே- கேட்டது நாங்க எங்கட அக்கௌண்ட்டுக்கு போட வேணாம்னு நான் சொல்றேன்.
என்னையும் கேட்டது.
ஓகே, வேணான்னு சொன்னவர் என்ன பிரச்சனை அதுல?
அப்ப என்னையும் கேட்டது நானும் பொண்ணான்னு சொன்னான்.
சரி ஓகே, இப்ப அதுல என்ன பிரச்சனை?
இப்ப இப்ப என்ன டபுள் பாக்ஸ் போட்ட அக்கௌண்ட்ல நீங்க காசை பண்ணீங்க.
ஓகே இப்ப ஓகே இப்ப அது வேணாம்னு சொல்லியாச்சு. இப்ப நீங்களும் ஒத்துக்கொண்டுட்டீங்க.
ஓ
ஓகே, அது உங்க அர்ஜுனா டாக்டர் பேசுவோமா?
யாரு உங்களுக்கு தெரியுமா யாரு போட சொன்னது உங்களுக்கு தெரியுமா நந்தீஷ்?
இப்ப கடைசியா போட்ட காசு என்ன வேண்டாம் நான் சொல்லிட்டாரு உங்களை.
அந்த பைத்தியாரம் தான் போட சொன்னது.
இல்ல அது அடுத்த பிரச்சனை.
யார் பைத்தியக்கார்?
ஆ
TamilBox திலீப்புக்கு காசு போட்டா மற்றவைக்கு என்ன பிரச்சனை?
ஐயா எம்பிபிஎஸ் படிச்சவன் பைத்தியக்காரன் ஐயா.
நந்தீஷ் ஒரு விஷயம்
அவன் மண்டை
TamilBox
தெரியுமா
கலண்டவன் தானே,
திலீப்பண்ணா கொஞ்சம்
அந்த மெடிசின் படிச்சவன் பைத்தியக்காரன்
அவன் மண்டை கலண்டவன் தானே, அவன் மண்டை கலண்டது தானே,
பொறுங்க திலீப்பண்ணா வாரேன். திலீப்பண்ணா கொஞ்சம் பொறுங்க.
வைத்திய கலாநிதி பைத்தியக்காரன் ஒண்ணு.
இல்ல நான் நான்
அண்ணா த-
பைத்திய புலாநிதி.
கொஞ்சம் பொறுங்க திலீப்பண்ணா, விடுறேன் கதைக்க பொறுங்க எல்லாரும்.
அவன் வருது.
எம்எஸ் எம்பிபிஎஸ் படிச்ச
டேய் நீங்க எல்லாம் பெற மாட்டீங்க யாழ்ப்பாணத்துக்கு சரியோ?
வேற யாரும்
கலாநிதியெல்லாம் நீங்க உங்களோட வச்சுக்கொள்ளுங்க. சரி, எங்க எங்களுக்கு வந்து ஓதாதீங்க, எங்களுக்கு
இல்ல
டேய் நீ யாருன்னு சொல்றா?
கிளாஸ் கொடுக்காதீங்க.
என்ன செய்திகள் யாரு
உன் தில்லு இருந்தா சொல்றா என்ன பேர்
தம்பி நெப்போலியன் நெப்போலியன்
உனக்கு தில் இருந்தா சொல்ற கதையை சொல்ற. யார்
மரியாதையா கதைங்கோ.
அப்ப மரியாதையா கதை. நீ யாருன்னு தெரியும் சரியா? இந்த ஷர்ட்டை விடுறதுக்கு வராது இங்க, சரியா?
ஷர்ட்டை விட
நான் கணேஷ்
காய்ச்சா உங்களுக்கு ஒரு கொட்டையும் இருக்காது.
எங்க உங்களால முடிஞ்சா புடுங்குங்க, திலீப்பண்ணாக்கு மேல தொட்டு காட்டுங்க பாப்போம்.
தமிழ் பாக்ஸ் நான் இவன் கதையில பிள்ளையா இருக்கேன்.
நான் இடம் சொல்றேன்.
குடிகார நாய குடிகார நாய் செம்பு கௌசல்யா மாமா வேலை பார்த்து
சிவகுமார் சிவகுமார் பேச
ஜெகன் நான் இடம் சொல்றேன் கேக்குறீங்களா? உடுப்புடி ரோடுல உடுப்புடி ரோடுல வந்து வல்வெட்டித்துறையில என்ற வீடு.
கூட வீடு இல்ல எங்களுக்கு. வல்வெட்டி துறையில இடம் தெரியும், உங்களோட இடம் அங்கே என்று தெரியும். நீங்க
நிசாந்த் சொல்லி இவன் கொலை பண்ணாங்க போலீஸ்.
வீட்டை சொல்ல வேண்டாம்.
அடே போலீஸ கொலை பண்ணான்னா நீ என்னடா இப்படி இவ்வளவு துணிஞ்சு கதைக்கிறேடா? பொத்தி கொண்டிரு.
நீலவண்ணான்ற வீட்டை வந்து சொல்றாரு அவங்களுக்கு அவர்.